சரிக்கி கூட்டணி அமைச்சு ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்றனர் அதை முதல் அவர் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அவர் அடையாளப்படுத்தி சிறுபான்மை பெரும்பான்மை என்று பிரிச்சு பார்க்காதீங்க நாட்டில் அப்படி இருக்கக்கூடாதுன்னா திமுகவுடைய நிலைப்பாடு ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டு கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதிலே சட்டமன்றத்துக்கு இந்த தேர்தல் இல்லை இது நாடாளுமன்ற தேர்தல் நல்லா எண்ணி பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது அப்போது சுமார் இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதி கேட்கணும் இடைத்தேர்தல் நடந்தது அதில் எல்லாமே திமுக போட்டிட்டுது அண்ணா திமுக போட்டிட்டு அப்போது சூலூரில் சூளுர்லையும் போட்டிட்டோம் அப்போ திமுக இங்கே யார் நாடாளுமன்ற நாடாளுமன்றத்துக்கு கம்யூனிஸ்ட் கட்சியை அவர் வெற்றி பெற்றார் சூழல்ல சகோதரர் கந்தசாமி போட்டியிட்டா அந்த இடத்தேர்தல் நாங்க வெற்றி பெற்றோம் இப்படி தமிழ்நாடு முழுவதும் ஒன்பது இடத்துல நாங்கள் வெற்றி பெற்றோம் சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் அவர்கள் வெற்றி பெற்றாங்க ஆக இது தமிழ்நாட்டு மக்களை பொறுத்து வரைக்கும் நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்களிக்கிறாங்க இதுதான் நிலைப்பாடு

ம் அதாவது அவர் போகிறது வர்றது அப்படிலாம் அந்த கட்சி கிடையாது இது கடையில் விற்கிற பொருள் அங்கே இது ஒரு கட்சி அண்ணா என்று சில விதிமுறைகள் இருக்கின்றன அந்த விதிமுறைப்படி தான் கட்சி நடத்துவோம் என்றைக்கி இந்த கட்சிக்கு விரோதமாக அவர் ஈடுபட்ட காரணத்தினால் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அவர் அடிப்படை விற்பனை நீக்கப்பட்டார் இது நானோ பொதுச்சே நாங்க நானோ இல்லது அருமிச்சர் வேலுமணியை நீக்கில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்களுடைய மனநிலையில் அங்கு வந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் அவளுடைய எண்ணப்படி தீர்மானம் கொண்டு வரப்பட்டு பொதுக்குழுவில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தான் அவர் அடிப்படை விற்கிறது நீக்கப்படும் ஒரு குழுந்து நீக்கிறோம் அவர் மட்டும் இல்லாம அவரோட சேர்ந்து மூன்று பேரும் நீக்கப்படுகிறாங்க ஆக இது பொதுக்குழுவலால் எடுக்கப்பட்ட முடிவு ஒட்டுமொத்த அனைத்திண்டிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனுடைய குரலை பொதுக்குழு உறுப்பினர் மூலமாக ஒழிக்கப்பட்டு பொதுக்குழு இருப்பினர்கள் எடுத்த முடிவின்படி அவர்கள் அடிப்படை நீக்கப்பட்டது அவர்கள் சேர்த்துக்கின்ற எண்ணம் ஒருபோதும் கிடையாது என்ன ஒன்றிணைப்போம்சிகலா ஒன்று ஒன்றிப்பா அவில கட்சியில் அவர்களே உறுப்பினரே இல்லை அவர் இணைக்க முடியும் அதாவது அது மட்டும் இல்ல இதில் திருமதி சசிகலா அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்வின் போது அவர்களாக வெளியிடப்பட்ட அறிக்கை எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகையில் வந்தது அம்மா அவர்கள் உயிருடன் இருந்தபோது எப்படி அவர் எண்ணத்தை செயல்படுத்துவதும் சகோதரியாக இருந்தவனும் அவர் மறைந்த பிறகும் அப்படித்தான் இருக்கின்றேன் நான் என்றும் பதவிக்காகவோ பட்டத்திற்காகவோ அதிகாரத்திற்காகவோ ஆசைப்பட்டதில்லை புரட்சித் தலைவரின் அன்பு தொண்டர்களும் தமிழக மக்களும் நான் என்றென்றும் நன்றியுடனாக இருப்பேன் நான் அரசியலை விட்டு ஒதுங்கி இருந்து அம்மாவின் பொற்கால ஆட்சி அமைய நான் என்றும் தெய்வமாக வணங்கும் என் அக்கா புரட்சித்தலைவரிடம் எல்லாம் உள்ள இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பேன் அப்பொழுதே அறிவிச்சிட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் பதவியில் இல்லைன்னு அறிவிச்சிட்டேன் அப்புறம் மூன்றாண்டு காலம் வந்து கழிச்சு இப்போ நான் டிஎன்றிக்கிறேன் இது என்ன கம்பெனியா கார்பரேட் கம்பெனியா வேலைக்கு போயிட்டு மாதிரி இணையம் இருக்குது இது கட்சிங்க நல்லா எண்ணி பார்க்க வேண்டும் ஆகவே உண்மையிலேயே அவர்களுக்கு மீண்டும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்தில் ஏற்பட வேண்டும் என்று எண்ணினால் மனதார குலமாக எண்ணினால் எப்படி திருமதி ஜானகி அவர்கள் கட்சி இரண்டாக பழையப்பட்ட போது அவர் அழகாக அறிக்கை அம்மா அவர்கள்தான் இந்த கட்சி ஏற்று நடத்துவார்கள் அவர்களுக்கு நான் உறுதியாக இருப்பேன் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு செயல்பட்டு மீண்டும் பொன்மலை செம்மல் புரட்சி எம்ஜிஆர் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று சொன்னார் அந்த நற்பண்பும் ஒரு இடத்துல இருப்போம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அது அப்படிப்பட்ட ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் அவர் செயல்பட்டால் நன்றாக இருக்கும் என்று தொண்டர்கள் அனைவரும் எண்ணிக்கிறார் திமுக திமுக பாஜக தலைவர் அண்ணாமலை உறவு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் திமுக உறவு இருக்கு

அதுக்கு பின்னாடி எங்களை தான் கேள்வி கேட்டிட்டு இருக்கிறீங்க அவர்கள் கேள்வி கேட்கவே மறுக்கிறீங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு சுமார் முப்பதாயிரம் கோடி அவருடைய ஆட்சி காலத்தில் பல்வேறு துறைகளில் சம்பாதிக்கப்பட்ட பணத்தை என்ன செய்வது என்று தெரியாமல் கொண்டிருக்காய் என்ற செய்தியை ஆடியோ மூலமாக அன்றைய நிதியமைச்சர் இன்றைக்கு அமைச்சர் இருக்கின்ற ஒரு கல்வி தெரிவித்துள்ளார்கள் அதை பற்றி அவரும் பேசிருக்க நாங்களும் பேசுகிறோம் தொடர்ந்து நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம் அந்த உண்மையெல்லாம் எங்களுடைய ஆட்சி அமைந்த பிறகு வெளியிலே கொண்டு வரப்படும் ஆக இவ்வளவு பெரிய ஊழல் நடந்தவர்கள் இன்றைக்கு நாட்டு மக்களிடத்திலே ஒரு நாடகத்தை அரங்கேற்றி போர் ஒரு நாடகத்தை அரங்கேற்றி போதுதான் யுத்தையாக இருக்கின்றது குந்தையாக இருக்கின்றது

ஏதோ ஒரு காலகட்டத்தில் நாம் எழுத விடணும் ஆனால் நம் உடலில் உயிர் ஒட்டி இருக்கின்ற வரை அழிக்க முடியாத ஒரே செல்வம் கல்வி செல்வம் அந்த கல்வி செல்வத்தை ஒச்சைப்படுத்தி பேசியவர் திரு ஆர்எஸ் பாரதி கண்டிக்கத்தக்கது அவர் அண்மை காலமாக இப்படிப்பட்ட கருத்தை சொல்லிக் கொடுத்தா இருக்கின்றார் வயது முதிர்வின் காரணமாக இப்படிப்பட்ட கருத்தை சொல்லியிருப்பார் என்று கருதுகிறேன் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது பட்டம் படுத்துவரை கேவலப்படுத்துவதாக நாங்கள் எண்ணுகிறோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தோம் அதனால் பல கல்லூரிகள் தமிழகத்திலே தோற்று வைக்கப்பட்டு அதிகம் பேர் பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அதற்கு துணை இருந்த அதிமுக கட்சி ஆகவே இதற்கெல்லாம் எதிர்காலத்திலே இன்றைக்கு பட்டம் படித்தவர்கள் தகுந்த பதிலடியை கொடுப்பார்கள் விஷயத்தில் வடக்கு பதிவு செய்யறதுலேயே பல்வேறு முறைகளில் இருக்கிறதா தெரியவில்லை திருப்பீங்க அப்படின்னா இந்த பொள்ளாச்சி நடந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் பூச்சிக்கொண்டு மறுத்து குடிச்சதா சொன்னாங்க ஆனால் அதே நேரத்தில் நம்ம ஆழியார் காவல் நிலையத்தில் கள்ளச்சாராயம் பயன்படுத்தலை இருவர் மீது வடக்கு பதிவு செய்யிறாங்க இந்த முறைகேட்டை எப்படி பார்க்குறீங்க சார் ஏதும் மறைக்கிறாங்க திட்டமிட்டு மறைக்கிறாங்க ஏன்னா கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் மரணத்திற்கு பிறகு பல்வேறு இடங்களில் இப்படி இந்த சம்பவம் நடந்துகிட்டு தான் இருக்கு இது ஆனமலையில் தானே குறிச்சு இது ஆன நடைபெற்ற சம்பவம் இங்கே மருத்துவமனையில் கூட எங்கள் சட்டமன்ற உறுப்பினரை பார்க்கறதுக்கு அனுமதிக்கலை அந்த கள்ளச்சாராயும் வருகியவர்களை குடித்தவர்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனை சிகிச்சை பெற்று வருகின்ற பொழுது அந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே கோவை மாவட்டம் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு சொல்ல வேண்டும் என்பதற்காக மருத்துவமனைக்கு சென்றார்கள் அவர்கள் பாதிக்க அவர்களை பார்ப்பதற்கு அனுமதியை அளித்திருந்தனர் அது மட்டுமில்லை இப்பொழுது விழுப்புரத்தில் கூட ஏதோ கள்ளச்சாராயம் கொடுத்து பாதிக்கப்பட்டதாக செய்திகள் வந்துள்ளன அதோடு கடலூர் மாவட்டத்தில் ஒரு பெட்ரோல் பங்கில் ரெண்டாயிரம் லிட்டர் மெத்தனால் பதுக்கி வைத்திருந்ததாக செய்தி வெளியே அதோட திருத்தணியில் ஆந்திராவிலிருந்து ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் கள்ளச்சாராயம் கடத்தப்பட்டதாகவும் பிடிக்கப்பட்டதாக இப்படி தொடர்ந்து தமிழகத்தில் ஆங்காங்கே கள்ளச்சாராயம் விற்பனை நடந்து தான் இருக்கின்றது சிலதை பிடிக்கிறாங்க சிலதை பிடிக்கலை நான் ஏற்கனவே ஊடகத்தின் வாயிலாக செய்தியின் வாயிலாக அன்றாடம் தெரிவித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்திவிட்டது எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வலிப்பறிவு பாலி வன்கொடமே நடந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது இந்த அரசு அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது திறமையற்ற முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆளுகின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு அடுவாதாளத்தில் இன்றைக்கு சென்றுவிட்டது கள்ளச்சாராயம் விசச்சாராயம் எங்கே பார்த்தாலும் விற்பனை செய்யப்பட்டு அதனால் ஏழை மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகிறார் என்பதை எல்லாம் அடிக்கடி நான் சட்டமன்றத்திலும் ஊடக நண்பர்களையும் பத்திரிகை சந்திக்கின்ற பொழுதும் இதை சுட்டிக்காட்டினேன் ஆனால் இதற்கு இந்த அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுத்ததால் இருக்கலாம் ஏன்னா இங்கே மட்டும் இல்லை தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற மேயர்கள் அந்த திமுக இருக்கின்ற உள்ளாட்சி பிரதிபதிகள் அவர் செய்கின்ற ஊழல் அளவே இல்லை ஆனால் பத்திரிக்கை ஊடக போட மாட்டேங்கிறீங்களே வெளியில் கொண்டு வாங்க என்னென்ன ஊழல் நடைபெற்றது என்ற விவரங்களை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிக்கை நாட்டு மக்களுக்கு தெரிவிங்க நடுவையோடு செயல்பட்டா நிச்சயமாக இந்த அரசு அடுத்தது காணாமல் போயிடுது இப்பவும் சொல்கிறேன் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன் ஊடக பத்திரிக்கை நடுநிலையோடு செயல்படுங்க இன்றைக்கு எங்கே தவறு நடக்குதோ அந்த தவறை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வெளிப்படுத்தினால் இந்த அரசு காணாமல் செய்கிறோம் திமுக கட்சி காணாமல் செய்கிறோம் அந்த அளவுக்கு ஊழல் மலிந்த ஒரு அரசாங்கமாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது ஊழல் நடைபெறாத துறையே இல்லை எல்லா துறையிலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது எனக்கு முன்னால் கேள்வி கேட்டீங்களே ஒரு திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவை அரசில் அங்கம் வைக்கின்ற ஒரு நிதியமைச்சரே இப்படி ஊழல் குற்றச்சாட்டை தெரிவித்திருக்காரு அப்படின்னா அது உண்மையாக தானே இருக்கும் சரி கிராண்டி தேர்தல் உங்களோட ஸ்டாண்ட்டை யார் போட்டு சார் ஆமாக்கா வந்து அவுங்க நாங்கள் புறக்கணிச்சுட்டா அப்புறம் எப்படி ஸ்டாண்ட் சார் ஓட்டு போடுறவங்களுக்கு என்ன சார் எப்படி சார் நல்லா கேளுங்க புறக்கணிப்புன்னா என்ன புறக்கணிப்புன்னு அங்கே வெளியிட்டாச்சு சார் இந்த ஓட்டங்க டோட்டலாக சொல்லுவாங்க சார் அதாவது தெளிவாக நான் சொல்லுவேன் அனைத்தையும் இந்திய அண்ணாந்திராவிட முன்னேற்றங்களும் ஓட்டியிடாத காரணம் தெளிப்பத்தி ஜனநாயக முறைப்படி அந்த கேஜனா இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குது ஊடகத்துலேயும் பார்த்துக்கிட்டு நீங்கள் காட்டுறீங்களா பொருளை பிடிக்கிறாங்க ரோட்டில் போடுறாங்க ராமராஜ் சட்டை இப்போ நாங்கள் போட்டுக்கிற சட்டையில் வில கம்மி அந்த சட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சட்டை ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கு விற்கின்னு நினைக்கிறேன் வேஷ்டி பட்டு புடவை தினையும் கூட குவிக்கிறாங்க பத்து அமைச்சர்கள் விற்கிறவாணியிலே முகாமிட்டு விதி விதியாக போய் பண முடிய வாக்காளருக்கு அப்படியே தாராளமாக இன்றைக்கு வாரி இறைக்கிறாங்க தினந்தோறும் பிரியாணி போட்டுட்டு இருக்கிறாங்க இப்படிப்பட்ட நிலையில் போய் ஜனநாயக முறை தேர்தல் நடக்குமா

அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் நாட்டு மக்களுக்கு நன்மை சிகிச்சை இயக்கம் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும்